குழந்தை பேர் தாமதிக்காமல் சீக்கிரமாக வேணும்னு நினைக்கிறவங்க மார்கழியில் வரக்கூடிய இந்த ஐந்து வெள்ளிக்கிழமைகளில் இதை மட்டும் செஞ்சீங்கனாலே போதும், உங்களுடைய தாய்மை பேர் கண்டிப்பாக தாமதிக்கவே தாமதிக்காது. ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி சேனலில் வீடியோவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக குழந்தை பேருக்காக காத்துட்ருக்கக்கூடியவர்கள் நிறைய ஐடியாக்கள், நிறைய பரிகாரங்கள், நிறைய விஷயங்கள் வந்து உங்களுடைய பிள்ளை பேருக்காக நீங்கள் செஞ்சுட்டு வருவீங்க. அந்த விதத்தில் மார்கழி மாதம் வருகின்ற பதினாறாம் தேதி செவ்வாய்க்கிழமையானது வந்து பிறக்கின்றது. இந்த ஒரு நாளில், அதாவது மார்கழியில் வரக்கூடிய எல்லா வெள்ளிக்கிழமையும் கண்டிப்பாக இதை மட்டும் தவற விடவே விடாதீங்க. அப்படி தவற விட்டிங்கன்னா உங்களுடைய குழந்தை பேர் தாமதமாகிறது இந்த ஒரு தவறுனால கூட நிச்சயமாக இருக்கும். ஸோ அதை நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. பொதுவாகவே மார்கழி மாதமே பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த மாதம். குறிப்பாக குழந்தை பாக்கியம் வேண்டி காத்துட்டு இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த மார்கழி மாதம் மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம்னே வந்து சொல்லலாங்க. ரொம்பலாம் கஷ்டம் கிடையாது இந்த ஒரு வழிபாடு முறை, ரொம்ப செலவுமே கிடையாதுங்க. சிம்பிளான முறையில் உங்களோட வீட்டில் வழக்கமாக நீங்கள் செய்யக்கூடிய பூஜையிலே சின்ன இந்த ஒரு மாற்றத்தை மட்டும் செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுடைய குழந்தை பேரானது கண்டிப்பாக வந்து உண்டாகும். நீங்கள் என்ன பண்ணுங்கள், வெள்ளிக்கிழமை காலை காலை நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக குளித்து முடிச்சுட்டு உங்களோட வீட்டில் இருக்கக்கூடிய அம்மன் படத்துக்கு முன்னாடி நீங்கள் வந்து உட்காந்துக்குங்க. உட்கார்ந்து என்ன பண்ணுங்கள், ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதில் நல்லெண்ணெய் இல்லாட்டி நீ என்ன பண்ணுங்கள், நெய் ஊற்றி விளக்கு ஏற்றுங்க. விளக்கு ஏற்றிட்டு மனதார இந்த ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லுங்கள். இந்த ஒரு வார்த்தை உங்களுடைய மனசார நீங்கள் அம்மன் கிட்ட வந்து சொல்லணும். அம்மா, என் கருப்பையை தாய்மைக்கு தயார் பண்ணி கொடுங்க, எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க உங்களுடைய அருளை முழுசாக தாங்கன்ற இந்த ஒரு வார்த்தையை சொல்லி வேண்டிக்கங்க. அதுக்கப்புறம் இந்த ஒரு மந்திரத்தையும் நீங்கள் வந்து சொல்லுங்கள். இந்த ஒரு மந்திரமானது வெள்ளிக்கிழமையில, குறிப்பாக மா மார்கழியில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகளில் அம்மன் படத்திற்கு முன்பாக நெய் நெய் தீபமும் இல்லை நல்லெண்ணெய் தீபமும் ஏற்றிட்டு நீங்கள் இந்த வரியை சொல்லிட்டு இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது அதனுடைய மகிமை, அதனுடைய பலனானது உங்களுக்கு வந்து பல நூறு மடங்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அருளான வந்து கிடைக்கும். அந்த மந்திர வரி என்னன்னு கேட்டிங்கன்னா, ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகையே நமக, ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகையே நமக. இந்த ஒரு மந்திரத்தை இருபத்தி ஒரு முறை வந்து சொல்லிடுங்க. நீங்கள் உங்களோட வீட்டில் வச்சுருக்கக்கூடிய எந்த ஒரு அம்மன் படமாக இருந்தாலும் இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் இருபத்தி ஒரு முறை சொல்லும் பொழுது உங்களுக்கு பலன் நிச்சயமாக வந்து கிடைக்கும். அதுவும் உங்களுடைய குழந்தை பேர் தாமதமாகிட்டே இருக்குன்னு ரொம்ப வருத்தப்படுவீங்க இல்லையா, அந்த அந்த ஒரு தாமதத்தை இந்த மார்கழியில் இந்த ஒரு வழிபாடு உங்களுக்கு நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலனை வந்து பெற்றுத்தரும். தாமதத்தை முழுக்க முழுக்க உங்களுக்கு தடை செய்து வெகு சீக்கிரத்தில் உங்களுடைய குழந்தை பேர் வந்து கிடைக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். சரி, இப்போ வந்து வெள்ளிக்கிழமையில என்ன பண்ணணும்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் எப்படி பூஜை சொல்ல மந்திரம் சொல்லணுன்றதையும் சொல்லிட்டேன். இந்த மந்திர வரிகள், இந்த ஒரு மார்கழி வழிபாடானது வெள்ளிக்கிழமை வழிபாடு எப்படி உங்களுக்கு பலன் தரும், ஏன் உங்களுக்கு இவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்த ஒரு விஷயமா இது இருக்குன்னு கேட்டிங்கன்னா, வெள்ளிக்கிழமையே முழுக்க முழுக்க ஒரு சக்தி நாள் தானுங்க. மார்கழின்றது சுத்தம் ப்ளஸ் தெய்வீகம் அனுகிரகம் வந்து அதிகமாக இருக்கக்கூடியது. அந்த நேரத்தில் அம்மனுடைய தாய்மை சக்தியும் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ இந்த மூணு விஷயமும் சேர்ந்து நிச்சயமாக உங்களுடைய, அதுவும் குறிப்பாக பெண்களுடைய மனசும் உடலும் தாய்மைக்கு வந்து தயாராகுன்றது ரொம்ப பெரும் நம்பிக்கையாக வந்து சொல்லப்படுது. அதனால தான் மார்கழியே சக்திக்குரிய நாளுன்றதுனால உங்களுடைய வெள்ளிக்கிழமையில் இந்த ஒரு சக்தி நாளையும் நீங்கள் பயன்படுத்தி உங்களுடைய குழந்தை பேருக்கான தாமதத்தை நீங்கள் வந்து போக்கிக் கொள்ளுங்கன்றது சொல்கிறது. இந்த விஷயத்தை நீங்கள் இந்த பரிகார முறையை, இந்த ஒரு வழிபாட்டு முறையை நீங்கள் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை செஞ்சுட்டு உங்களுடைய வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு, அம்மன் கோவிலுக்கு நீங்கள் போகிறதா இருந்தீங்கன்னா தாராளமாக நீங்கள் கோவிலுக்கும் சென்று மனதார இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் சொல்லி உங்களுடைய குழந்தை பேருக்காக வேண்டிக்கலாம். இல்லை கோவிலுக்கு போக முடியாதவர்கள் உங்களுடைய வீட்டிலேயே தாராளமாக இந்த ஒரு மந்திரத்தையும் இந்த ஒரு வழிபாட்டு முறையை வந்து செய்யலாம். ஐந்து வெள்ளிக்கிழமை முடிந்ததுக்கப்புறம், இந்த மார்கழி வெள்ளிக்கிழமை முடிந்ததுக்கப்புறம் என்ன விதமான மாற்றங்கள், என்ன விதமான பலன்கள் உங்களுக்கு வந்து எப்படி இது வெளிப்பாடு வெளிப்பாடு உங்களுக்கு வந்து தெரிய வரும்னா, உங்களுடைய குழந்தை பேருக்காக நீங்கள் இவ்வளோ வருஷம் காத்துட்டு இருந்தீங்கன்னா குழந்தை பேர் சம்மந்தமாக உங்களுக்கு வந்து நல்ல நல்ல பாசிட்டிவ் விஷயங்கள் வந்து தென்படும். சில பேருக்கு உடனே வந்து இந்த வழிபாடு முடித்ததுக்கு அப்புறமே கூட அடுத்து அவங்களுடைய மாதவிடாய் தள்ளி போகும்போது அவங்களுடைய குழந்தை பேர் வந்து கரு தங்கி இருக்கிறதுக்கும் அவங்களுடைய தாமதம் முற்றிலுமாக வந்து முடிந்து அவங்களுக்கான அடுத்தடுத்த விஷயங்கள் நல்லது நடக்கிறதுக்கும் எல்லா விதமான பாசிட்டிவ் வைப்ரேஷனும் இந்த ஒரு வழிபாடு உங்களுக்கு வந்து தரும். உங்களுக்கு குழந்தை பேர் சம்மந்தமாக நீங்கள் எடு எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு குட்டி குட்டி பாசிட்டிவ் நியூஸ் வரும்பொழுதே நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம செஞ்சிருக்கக்கூடிய அந்த மார்கழி வழிபாடானது, வெள்ளிக்கிழமை பூஜையானது நம்மளுக்கு வந்து பலன் தந்திருக்கு. நம்மளுடைய குழந்தை பேர் இனியும் தாமதம் ஆகாதுன்றதை நீங்கள் முதல்ல மனசார வந்து நம்பிக்கையோடு நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. உங்களுடைய நம்பிக்கை தான் கண்டிப்பாக உங்களுடைய குழந்தை பேர் வெகு சீக்கிரத்திலே உங்ககிட்ட வந்து சேர்க்கும். இந்த வீடியோ உங்களுக்கு மட்டும் கிடையாதுங்க, குழந்தை பாக்கியம் வேண்டி காத்துட்ருக்க எல்லா பெண்களுக்கும் கண்டிப்பாக நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்களால் வந்து இன்னொரு பெண்ணுக்கு வந்து குழந்தை பேர் கிடைச்சதுனாலும் கண்டிப்பாக அவங்களுக்கு மிகப்பெரிய புண்ணியம். அது அவங்களுக்கு மட்டும் கிடையாது, உங்களுக்கும் தான். அதனால் நீங்கள் சேவ் பண்ணிக்கிங்க, இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க, நம்பிக்கையோடு செய்யுங்க, கண்டிப்பாக நல்ல பலனாக அது கிடைக்கும். மறுபடியும் உங்களை அடுத்த வீடியோவில் நான் வந்து பார்க்குறேன். அது வரைக்கும் நன்றி.